Om Namashivaya. Om Namashivaya. Om.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கைச்சினேஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற இத்தலம் திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற காவிரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள ஆலயங்களின் வரிசையில் நூற்றி இருபத்தி இரண்டாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். ஆலயத்திற்குள் நுழைந்தவுடன் கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். கொடிமரம் மற்றும் நந்தியம்பெருமானை வணங்கி அடுத்ததாக அமைந்துள்ள மூன்று நிலை ராஜகோபுர வாயிலை கடந்து சென்றால் கோவில் கருவறையில் கைச்சினநாதர் என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம். ஈசனை வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் கணபதி மற்றும் தட்சிணாமூர்த்தி சன்னதிகளும் சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஆஞ்சநேயர் சன்னதிகளும் காணப்படுகிறது.
नमो भूतनाथं नमो देवदेवम्।
ஒருவரின் மனதில் எழும் தேவையற்ற ஆசைகளிலும் இச்சைகளிலும் சிக்கிக்கொள்ளாமல் நல்லவற்றை சிந்தித்து நல்ல வழியில் வாழ்க்கை வாழ்ந்தால் அவருக்கு இன்பத்துடன் சேர்ந்து நிம்மதியும் நிறைவும் கிடைக்கும் என்பதை உணர்த்தும் விதமாக நமது இந்து மதத்தில் பல புராணக் கதைகளும் வரலாறுகளும் கூறப்பட்டுள்ளது. அந்த முறையில் சொல்லப்பட்ட ஒரு புராணக் கதையில் ஒருமுறை பல செல்வங்களையும் வளங்களையும் பெற்றிருந்தாலும் இந்திரன் தன் மனதில் ஏற்பட்ட இச்சையினால் கௌதம முனிவரின் மனைவியான அகலியை மீது மோகம் கொள்கிறான். அவன் மனதில் உதித்த அந்த எண்ணத்தினால் அவன் அகலியையிடம் தவறாக நடக்க முயற்சிக்க கௌதம முனிவரின் சாபத்திற்கு உள்ளாகி பல துன்பங்களை அனுபவிக்கின்றான். அந்த நிலையில் தான் செய்த செயலை நினைத்து வருந்திய இந்திரன் தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கோரி இந்த ஆலயத்தை அடைந்து இறைவனை நோக்கி பல ஆண்டுகள் மனதை அடக்கி தவம் புரிய இறுதியில் இறைவன் அவனது சாபத்தை போக்கி அவனுக்கு அருள் செய்ததாக தலபுராணம் கூறுகிறது.
இவ்வுலக வாழ்வில் சில சந்தர்ப்பங்களாலும் சூழ்நிலைகளாலும் தவறான புரிதல்களாலும் மனிதர்களின் மனதில் சில நேரங்களில் தடுமாற்றம் ஏற்படுவது இயற்கை. அந்த மாதிரியான குழப்பமான சமயங்களில் அவசரகதியில் செய்யப்படும் செயல்கள் மற்றும் எடுக்கப்படும் முடிவுகள் ஒருவருக்கு துன்பத்தை கொடுக்கும் என்பதை உணர்த்தும் விதமாகவும், அதனால் அந்த மாதிரியான குழப்பமான சமயங்களில் மனதை ஒருமுகப்படுத்தி அமைதியாக இறைவனிடம் பக்தி செலுத்தி நம்பிக்கையுடன் நல்ல வழியில் வாழ்ந்து வந்தால் துன்பங்கள் நீங்கி மனத்தெளிவும் நிறைவும் நிம்மதியும் கிடைக்கும் என்ற உண்மையுடன் இந்த காணொளியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.